வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA இந்திய தேர்தல் ஆணைய வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வழங்கப்படுவதை நேரில் பார்வையிட்டார். திருப்பூர் மாநகர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி திருப்பூர் ஒன்றியம் கணக்கம்பாளையம் ஊராட்சியில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வழங்கப்படுவதை பூர்த்தி செய்து பெறப்படுவதையும் திருப்பூர் அஇஅதிமுக வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA நேரில் சென்று பார்வையிட்டார். இதில் கட்சி திருப்பூர் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய MGR மன்ற செயலாளர் சவுந்தரராஜன், கணக்கம்பாளையம் முன்னாள் சொசைட்டி தலைவர் மேக்னம் பழனிசாமி, வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கம் சார்பில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கம் மாவட்ட தலைவர் கே. குப்புசாமி, செயல்திறன் மேம்பாட்டுக் குழு தலைவர் ஏசடியான், அவைத்தலைவர் சம்பத் ஆகியோர் தலைமையில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி பெற்றோர்கள் மத்தியில் குழந்தைகள் உரிமைகள், கல்வி மற்றும் நலன் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் செங்கல்பட்டில் வழக்கறிஞர்கள் சார்பாக நடைபெற்று வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சங்கத்தின் வழக்கறிஞர் ஜெயபிரபுராஜன் தலைமையில் செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கம் உறுப்பினர்களுக்கு 100க்கும் மேற்பட்டோர் போராட்ட களத்திற்கு சென்று ஆதரவு தெரிவித்தனர். வேலூரில் 72வது கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. வேலூரில் மாவட்ட அளவிலான 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா தனியார் திருமண மண்டபத்தில் ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்றது. இதில் கூட்டுறவு இணை பதிவாளர் திருகுண ஐயப்பதுரை அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் வேலூர் MP Kathir Anand முன்னிலை வகிக்க MLAக்கள் அணைக்கட்டு நந்தகுமார், வேலூர் கார்த்திகேயன், குடியாத்தம் அமுலு விஜயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் 2757 பயனாளிகளுக்கு ரூபாய் 20 கோடியே 69 லட்சம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் கும்பக்கரை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நீரினை அந்த பகுதியில் உள்ள கண்மாய் மற்றும் குளங்கள் நீரை தேக்கி வைக்கும் பணியினை பொதுப்பணித்துறையினர் மேற்கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் கும்பக்கரை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நீரினை அந்த பகுதியில் உள்ள கண்மாய் மற்றும் குளங்களில் நீரை தேக்கி வைக்கும் பணியினை பொதுப்பணித்துறையினர் மேற்கொண்டனர். மேலும் முதல் போக சாகுபடி ஆண்டுதோறும் அக்டோபர் முதல் தேதியில் துவங்கி நடவு பணிகளை மேற்கொள்ள இருந்த நிலையில் இந்த ஆண்டு ஒரு மாத கால தாமதத்திற்கு பின்பாக நவம்பர் மாதத்தில் தொடங்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
விழுப்புரத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் 72வது அகில இந்திய கூட்டுறவு வார விழா கொண்டாடும் வகையில் மினி மாரத்தான் போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாக மைதானத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் 72வது அகில இந்திய கூட்டுறவு வார விழா கொண்டாடும் வகையில் மினி மாரத்தான் போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து துவக்கினார். இந்த போட்டியில் சுமார் 850 நபர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் முதல் 5 நபர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டது. மேலும் முதல் 3 நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழுடன் கூடிய கேடயம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் விழுப்புரம் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திருமதி ஏ. விஜயசக்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் தின விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. கோவையில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் தின விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கோவை வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி கலந்து கொண்டார். பள்ளி தலைமை ஆசிரியர் தேன்மலர் அனைவரையும் வரவேற்றார். கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு அரசு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் உறுப்பினர் ஷாஜி ஜே முகமது ரஃபி, கோவை வடக்கு மாவட்டம் திமுக வர்த்தகரணி மாவட்ட தலைவர் AK Veluchamy, சமூக ஆர்வலர் PH Mubarak, விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட், வார்டு செயலாளர் மயில்சாமி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கோவையில் வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. கோவை தெற்கு தொகுதி 82வது வார்டுக்குட்பட்ட கோட்டைமேடு பகுதியில் வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்வு BLO தேர்தல் அதிகாரியான சலேத் மேரி மூலம் கடந்த 4/11/2025 முதல் இன்று வரை நடைபெற்று வருகிறது. மேலும் வாக்காளர்களை வீடு வீடாக சென்று BLO அதிகாரிகள் மூலம் வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் குறித்து பொதுமக்களுக்கு சமூக ஆர்வலர் PH Mubarak விழிப்புணர்வு வழங்கினார். மேலும் வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக உறுதுணையாக சமூக ஆர்வலர் PH Mubarak மற்றும் கழக BLAக்கள் Sikandar BLA 2, Suhail BLA 2, Warik PDA, Imran VLC ஆகியோர் தீவிர பணியில் ஈடுபட்டுள்ளனர். மதுரையில் மணிக்குரவரின் 72வது குரு பூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மதுரை தத்தநேரி மயானத்தில் மணிக்குரவரின் 72வது குரு பூஜை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் கட்சியின் நிறுவனர் திரு மாறன்ஜி தலைமையில் தேர்தல் பொறுப்பாளர் ஆழ்வார்புரம் மருது ஆனந்த், மதுரை மாவட்ட தலைவர் ஊமச்சிக்குளம் சுரேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் கரும்பாலை பாலாதேவர் மற்றும் மதுரை மாநகர் மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மணிக்குரவனார் விழாக்குழு சார்பில் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ஈரோடு கீதாஞ்சலி பள்ளியில் மாவட்ட சட்ட பணிக்குழு தலைமையில் குழந்தைகளின் நலமும் சட்ட பாதுகாப்பும் நிகழ்ச்சியை நீதிபதிகள் ஸ்ரீவித்யா தலைவர் மாவட்ட சட்டப்பணிகள் குழு துவக்கி வைத்தனர். ஈரோடு கீதாஞ்சலி பள்ளியில் மாவட்ட சட்டப்பணிக்குழு தலைமையில் குழந்தைகளின் நலமும் சட்ட பாதுகாப்பும் நிகழ்ச்சியை நீதிபதிகள் ஸ்ரீவித்யா தலைவர் மாவட்ட சட்டப்பணிக்குழு, நீதிபதி சுகந்தி நிரந்தர மக்கள் நீதிமன்ற மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் டாக்டர் உமா மகேஸ்வரி சந்திரசேகர், மாவட்ட குழந்தைகள் நலக்குழு அலுவலர் பிரின்சிபல் சுப்புலட்சுமி ஆகியோர் துவக்கினர். இதில் நீதிபதிகள் மாணவ மாணவிகள் சட்டம் என்றால் என்ன, குழந்தைகளுக்கான சட்டங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் எதிர்காலத்தில் இலக்குகளையும் எண்ணங்களையும் தெளிவாக ஏற்படுத்தி முன்னேற்றம் அடையுமாறு சட்ட தேவைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இதனை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று கூறினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி பள்ளியில் தமிழக அரசு சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் துவக்க விழா, குழந்தைகள் தின விழா மற்றும் சிறந்த பள்ளிகளுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி பள்ளியில் தமிழக அரசு சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்ட துவக்க விழா, குழந்தைகள் தின விழா மற்றும் சிறந்த பள்ளிகளுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. அப்பொழுது விழாவில் பேசிய மாணவி, பெற்றோர்கள் மதுவிற்கு அடிமையாகி மது கடைகளில் குடியிருப்பதாக கூறியது துணை முதல்வர் மற்றும் அமைச்சர்களை சங்கடத்தில் ஆழ்த்தியதால் மாணவிக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. இதில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அலங்கியம் கிராமத்தில் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி அரசு நிலத்தில் குடிசை அமைத்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள அலங்கியம் பகுதியில் அரசிற்கு சொந்தமான பூமிதான இடத்தை உடனடியாக வீடு இல்லாத பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் அழகர் முருகவேல், ரகு நாச்சிமுத்தி உட்பட பொதுமக்கள் பூமிதான நிலத்திற்கு சென்று குடிசைகள் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களுடன் அலங்கியம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த டிசம்பர் மாதம் வீடு இல்லாத அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் உறுதியளித்தனர். பின்னர் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். முன்னதாக அவர்கள் டிசம்பர் மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் கார்டுகளை அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்ததால் அலங்கியம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை லீ மெரிடியன் ஹோட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கேக் மிக்சிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள பிரபல லீ மெரிடியன் ஹோட்டலில் 2025 கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்கும் விதமாக வருடாந்திர கேக் மிக்சிங் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. நிகழ்வில் ஹோட்டலின் விருந்தினர்கள் மற்றும் ரோட்டரி கிளப்பில் இருந்து வந்த சிறப்பு அழைப்பாளர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்வு குறித்து லீ மெரிடியன் ஹோட்டலின் நிர்வாக செஃப் டொமினிக் சேவியர் பேசும்பொழுது, 2025 கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற கேக் கலவைக்காக 100 முதல் 120 கிலோ வரையிலான நட்ஸ் மற்றும் உலர் பழங்கள் பயன்படுத்தியதாகவும், இவை அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானத்தில் கலக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்த கலவை கிட்டத்தட்ட 30 முதல் 40 நாட்கள் ஊற வைக்கப்பட்டு பின்னர் பிளம் கேக்குகள் மற்றும் புட்டிங்குகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும், அவ்வாறு வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். கடந்த ஆண்டு இந்த ஹோட்டலில் 300 கிலோவுக்கும் அதிகமான கேக்குகள் தயாரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு ரெயின் டிராப்ஸ் அறக்கட்டளை அதன் வருடாந்திர சிறப்பு திட்டமான வானமே எல்லை எனும் அருமையான மற்றும் ஊக்கமளிக்கும் முயற்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி விமான நிலையத்தில் வேல்ஸ் வித்யாலயா கல்விக் குழுமத்தின் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அம்பாசமுத்திரம் வேல்ஸ் வித்யாலயாவிற்கு சென்ற குழந்தைகள் அங்கு நடைபெற்ற சிறப்பு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தென்காசி செல்லும் குழந்தைகள் அங்கிரவு தங்கியிருந்து பார்டர் ரஹ்மத் ஹோட்டலில் சிறப்பு இரவு உணவில் கலந்து கொள்கின்றனர். மறுநாள் காலை தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் IAS அவர்களை சந்திக்கும் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். அதன் பிறகு அமர் சேவா சங்கம், குற்றாலம் அருவி மற்றும் த்ரில் பார்க் ஆகிய இடங்களை சுற்றி பார்க்கின்றனர். இதன் மூலம் வானமே எல்லை முயற்சியின் மூலம் ரெயின் டிராப்ஸ் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு பயமில்லா கனவு காணும் தன்னம்பிக்கை ஊட்டுகிறது என்றும், உண்மையில் வானம் எல்லை அல்ல, அது தொடக்கமே என்ற செய்தியை மீண்டும் வலியுறுத்துகிறது என்று தெரிவித்தனர். தருவைக்குளத்தில் தொடர்ந்து 9வது ஆண்டாக இரண்டாவது கட்டமாக நிலவேம்பு குடிநீர் வழங்கல் நிகழ்வு நடைபெற்றது. தருவைக்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. நிகழ்வில் காமராஜர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் அனிட்டன் தேவ திரவியம், ராஜன் வில்சன், ஜெயக்குமார் வெலிங்டன், துரைராஜ், பவுல்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வை தூத்துக்குடி மாவட்ட தருவைக்குள காமராஜர் நற்பணி மன்ற அமைப்பாளர்கள் அசோகன் மற்றும் லாரன்ஸ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். கோவை ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபரிஸ்தான் ஹீகத் பள்ளிவாசல் சார்பில் இன்று மாபெரும் கண்காட்சி நடைபெற்றது. கோவை பூ மார்க்கெட் அருகில் உள்ள ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபரிஸ்தான் ஈகத் பள்ளிவாசல் சார்பில் இன்று மாபெரும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் கோவை மாவட்டத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக புகைப்பட கண்காட்சிகள், மருத்துவ முகாம், புத்தக கண்காட்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளிவாசல் நிர்வாக தலைவர் ஜனாப் அகமது பாஷா, ஜனாப் முகமது ஷெரீப், நசீர் காதர் அலி, முகமது இஸ்மாயில் நிர்வாகிகள் சேர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கோவையில் வரும் 26ஆம் தேதி செம்மொழி பூங்கா முதல்வரால் திறக்கப்பட உள்ளது என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விழா இன்று முதல் துவங்கி 24ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு விழா குழுவினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இதன் துவக்க நிகழ்வாக கொடிசியா மைதானத்தில் ஸ்கை டான்ஸ் எனப்படும் ஒலி ஒளி லேசர் ஷோ நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர், மாநகர காவல் ஆணையர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக சர்க்கரை நோய்களை பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இன்று நவம்பர் 14ஆம் தேதி உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கில் சர்க்கரை நோயை வராமல் தடுக்க என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட வேண்டும் மற்றும் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னவென்று பொதுமக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு உணவுப் பொருட்களை பார்வைக்கு வைக்கப்பட்டு விழிப்புணர்வாக தெரிவித்தனர். இந்த கருத்தரங்கில் டாக்டர் சலீம் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு தெரிவித்து பேசினார். மேலும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த உளவியல் மக்கள் தொடர்பு அலுவலர் நிபுணர் மகாலட்சுமி, மக்கள் தொடர்பு அதிகாரி தினேஷ் காளிமுத்து, மேலாளர் சத்தியசீலன் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடியில் அனைத்து துறை பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு துறைகள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப் பணிகள் குறித்து துறை ரீதியாக சம்பந்தப்பட்ட துறையின் முதன்மை அலுவலர்களுடன் லக்ஷ்மி வளர்த்தமிழ் நூலக தொல்காப்பியர் அரங்கில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நடைபெற்று வரும் திட்டப்பணிகள் குறித்து ஆலோசனை செய்து வருகிறார். இதில் அமைச்சர்கள் பெரிய கருப்பன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, கூடுதல் தலைமை செயல் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் பெரியார் பெருந்தொண்டர் ராமசுப்பையாவின் 118வது பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசும்பொழுது, டெல்லியில் திமுக தான் எதிர்க்கட்சி, அதிமுக அடிமை கட்சி என்றும் தமிழ்நாட்டிலிருந்து நாம் பற்ற வைத்த திராவிட நெருப்புதான் டெல்லி வரை பற்றி எரிகிறது என தெரிவித்தவர், திராவிடத்தை பாதுகாக்க நாம் போராடி வருகிறோம், ஆனால் திராவிடமே என்னவென்று தெரியாமல் எடப்பாடி பேசிக் கொண்டிருக்கிறார், அதனால்தான் SIR மூலம் திமுகவை ஒடுக்க பார்க்கிறார்கள் என்றும் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். 2026இல் திமுக உறுதியாக வெற்றி பெறும் என்றும் தொடர்ந்து 7வது முறையாக ஆட்சி அமைப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தவர், புதிதாக கட்சி ஆரம்பித்த தலைவர்களுக்கு வரலாறு என்பது எதுவும் கிடையாது, ஆனால் திமுகவில் ஒவ்வொரு தொண்டனுக்கும் வரலாறு உள்ளதாக உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். வெறி நாய் கடித்து ராபிஸ் நோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஈரோடு மாணவர் கோவை அரசு மருத்துவமனையில் பரிதாபமாக உயிரிழந்தார். ஈரோட்டை சேர்ந்த கல்லூரி மாணவர் ரமேஷ் என்பவர் வெறி நாய் கடித்ததால் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு ராபிஸ் பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த ரமேஷ் நேற்றிரவு சிகிச்சை பலனில்லாமல் இறந்துவிட்டார். இதனையடுத்து அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு வளாகத்தில் யோகா பயிற்சியாளர்கள் சத்தியவதி, செல்வசுந்தரி அவர்கள் ஏற்பாட்டில் யோகா விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு வளாகத்தில் யோகா பயிற்சியாளர்கள் சத்தியவதி, செல்வசுந்தரி அவர்கள் ஏற்பாட்டில் யோகா விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் 5 வயது குழந்தைகள் முதல் 60 வயது பெரியவர்கள் வரை சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா செய்து அசத்தினர்.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக இலவச உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக லோக் ஆயுக்தா உறுப்பினர் டாக்டர் வி. ராமராஜ் மற்றும் SDAT அலுவலக பொறுப்பாளர் லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்வில் பொறியாளர் தர்மராஜ், யோகா பயிற்சி மாணவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் 64வது தேசிய மருந்தியல் வார தொடக்க விழா 2025 நடைபெற்றது. கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரியில் 64வது தேசிய மருந்தியல் வார தொடக்க விழாவை வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனை வளாகத்தில் உள்ள திருமதி வேலுமணியம்மாள் அரங்கில் தொடங்கி வைத்தனர். இதில் திரு ஜே. ஜெயசீலன், IPA Tamil Nadu தலைவர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். திரு சுந்தர் ராமகிருஷ்ணன், SNRS sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் விழாவிற்கு தலைமை தாங்கினார். தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளையின் தலைவரும் Forts India laboratories private limited நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான முனைவர் SV Veeramani கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். கோவையில் சர்வதேச மாஸ்டர்ஸ் பட்டத்திற்கான 5 சதுரங்க போட்டிகள் துவங்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்ட சதுரங்க சங்கம் ஏற்பாடு செய்த 36வது முதல் 40 வரையிலான தமிழ்நாடு சர்வதேச மாஸ்டர்ஸ் நாம் க்ளோஸ்ட் சர்க்கியூட் சதுரங்க செஸ் போட்டிகள் 2025-26 கோவையில் உள்ள ஹோட்டல் அலங்கார் கிராண்டில் தொடங்கியது. இந்த 5 போட்டிகள் டிசம்பர் 22, 25 வரை நடைபெறவுள்ளது. இது பற்றிய செய்தியாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. அப்பொழுது பேட்டியளித்த சக்தி குழுமத்தின் தலைவரும் தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கத்தின் தலைவருமான எம். மாணிக்கம், செஸ் ஒலிம்பியாட் நிகழ்வு தமிழகத்தில் நடைபெற்ற போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தில் 100 கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்க வேண்டும் என்று விரும்பியதன் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கம் இந்த சர்வதேச மாஸ்டர்ஸ் நாம் போட்டிகளை நடத்தி வருகிறது என தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆவண படுகொலைக்கு சரியான தீர்ப்பு வழங்கியதற்கு நன்றி தெரிவித்து பட்டாசு வெடித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே காதல் திருமணம் செய்த மகன் மற்றும் தன்னுடைய தாயை வெட்டி படுகொலை செய்த வழக்கில் தந்தைக்கு அமர்வு நீதிமன்றம் இரட்டை ஆயுள் சிறை தண்டனை தீர்ப்பு விதித்ததை கூறியதை அடுத்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆவண படுகொலைக்கு சரியான தீர்ப்பு வழங்கியதற்கு நன்றி தெரிவித்து பட்டாசு வெடித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாமில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட நகராட்சி நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற மருத்துவ முகாமை மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி அவர்கள், ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் MLA அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கினர். தொடர்ந்து முகாமில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 2 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பரிசு பெட்டகங்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை நகரமன்ற தலைவர் காவியா விக்டர், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் ஞான மீனாட்சி, மாவட்ட சுகாதார அலுவலர் வினோத்குமார், ஜோலார்பேட்டை நகராட்சி ஆணையர் மேகலா, ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன், சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கன்னிவாடியில் பீகார் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றியை தொடர்ந்து ஒன்றிய தலைவர் திரு துர்கா தேவிஜி அவர்கள் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கன்னிவாடியில் பீகார் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றியை தொடர்ந்து ஒன்றிய தலைவர் திரு துர்காதேவிஜி அவர்கள் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். அதேபோல் தமிழ்நாட்டில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் முதலமைச்சராக வருவார் என்றும் கன்னிவாடியில் இனிப்புகள் வழங்கிய போது ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய தலைவர் திரு துர்கா தேவிஜி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நிகழ்வில் பொதுச் செயலாளர்கள் ஐயனார் மற்றும் காளிதாஸ், ராமாபுரம் முருகன், பழனிவேல், மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கன்னிவாடியில் பீகார் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து பட்டாசு வெடித்து ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டாரம் சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்கள் அலுவலகத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டாரம் சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்கள் அலுவலகத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரு பவுல் ஆரோக்கியம், திரு முருகேசன், திரு முனியநாதன், திரு கருணாநிதி பொன்னங்கரம், ராஜன் ரவி, பிரபாகரன், சுரேஷ் மதன் மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள காங்கிரஸ் கழக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு ஏற்பாடாக புஷ்பராஜ் முருகேசன், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார தலைவர் அவர்கள் அனைத்து வசதிகளிலும் சிறப்பு ஏற்பாடு செய்ததற்கு காங்கிரஸ் கழக கட்சி நிர்வாகிகள் பாராட்டு தெரிவித்தனர். மதுரையில் ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பை மதுரை வருகை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வீரர்கள் வரவேற்பு. மதுரையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டியின் வெற்றி கோப்பை தமிழ்நாடு முழுவதற்குமான சுற்றுப்பயணத்தை கொடியசைத்து வழி அனுப்பிய நிலையில் இதனை தமிழகம் முழுவதும் கொண்டு வருகின்றனர். இந்த சுற்றுப்பயணம் மதுரை நாராயணா பள்ளி அருகே வந்தது. இதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட விளையாட்டு அலுவலர், வீரர்கள், தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் மலர் தூவி கும்ப மரியாதை கொடுத்து மாணவிகளின் பரதநாட்டியம், கரகாட்டம், ஒயிலாட்டம் ஆடி காங்கேயம் காளை முகக்கவசம் அணிந்து வரவேற்பு அளித்தனர். சென்னையில் உள்ள டிஆர்ஏ ஹோம்ஸ் 325 ஊழியர்களுக்கும் 125 கோடி பணியாளர் பங்கு உரிமை மற்றும் ஊக்கத்தொகைகளை அறிவித்து ரியல் எஸ்டேட் துறையில் புதிய சகாப்தத்தை படைத்துள்ளது. சென்னை தலைமை அலுவலகத்தில் சமத்துவத்தின் பெருமைச் சுவர் திறப்பு நிறுவனத்தில் குறைந்தபட்சம் ஒரு வருடம் பணியாற்றிய அனைத்து ஊழியர்களுக்கும் பணியாளர் பங்கு உரிமை திட்டம் ESOP பொருந்தும் என்றும், அதன் முதல் கட்டமாக டிஆர்ஏ ஹோம்ஸ் நிறுவனம் 100க்கும் மேற்பட்ட தகுதியுள்ள பணியாளர்களுக்கு பங்கு உரிமையை வழங்கியுள்ளது. மேலும் ஆண்டுதோறும் முழு நிதி உதவியுடன் ஊழியர்கள் சுற்றுலா செல்லும் வசதியை அறிவித்துள்ள இந்நிறுவனம் அதன் முதல் கட்டமாக வரும் 14ஆம் தேதி 100க்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு வியட்நாமுக்கு செல்ல இருக்கிறார்கள். இந்த திட்டங்கள் அனைத்தும் ஊழியர்களின் அர்ப்பணிப்பை அங்கீகரிப்பதோடு நன்றியுணர்வு மற்றும் பகிரப்பட்ட பெருமையின் கலாச்சாரத்தை வளர்க்கும் நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டும் வகையில் உள்ளது என்று டிஆர்ஏ ஹோம்ஸ் நிர்வாக இயக்குநர் திரு ரஞ்சித் ராத்தோட் தெரிவித்தார். திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 14, 19, 21வது பிரிவுகளுக்கு மாறாக கையகப்படுத்தியது தவறு என உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் கூறினார். திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டலை அக்டோபர் 22 நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் உச்சநீதிமன்றத்தின் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தியது. இந்நிலையில் ஒப்பந்ததாரர்களுக்கு டிடிடிசி உடன்படிக்கையில் உள்ள ஓட்டலை 4 நாட்களுக்கு முன்னதாகவே கைப்பற்றியது. இதனிடையே இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 14, 19, 21 பிரிவுகளில் வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பிற்கு மாறானது, நியாயமான நடைமுறை மற்றும் சட்டத்திற்குட்பட்ட செயல்முறைக்கும் எதிரானது என்று மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் கூறினார். குரோம்பேட்டையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக வேலை தமிழருக்கே என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோயில் அருகே பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக வேலை தமிழர்க்கே என்ற தலைப்பில் தொகுதி செயலாளர் சுரேஷ், பொழிச்சலூர் கோபிநாத், அஸ்தினாபுரம் கார்த்திக் தலைமையில் சேகர், சாய் சுரேஷ், கோபால், ஆட்டோ குணாளன், ஏழுமலை முன்னிலையில் நடைபெற்றது. தெருமுனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இரா மகேந்திரன், RDS Suresh, வழக்கறிஞர் செல்லா, குன்றத்தூர் ஞானம், அப்துல் ஷபீக், மணி, மன்னிவாக்கம் சீனிவாசன், திருக்கச்சூர் அழகு, மறைமலை நகர் கமல், தாம்பரம் பிரேம், பொன்ராஜா, ஆலந்தூர் ராயப்பன் உள்ளிட்ட வாழ்வுரிமை கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட மைய நூலகத்தில் 58வது தேசிய நூலக வார விழா மாவட்ட நூலக அலுவலர் பொறுப்பு பிரேமா அவர்கள் தலைமையில் வாசகர் வட்ட தலைவர் பார்த்திபராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருப்பத்தூர் மாவட்ட மைய நூலகத்தில் 58வது தேசிய நூலக வார விழா மாவட்ட நூலக அலுவலர் பொறுப்பு பிரேமா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இதில் வாசகர் வட்ட தலைவர் முனைவர் பார்த்திபராஜா அவர்கள் நூலக வார விழா மற்றும் புத்தக கண்காட்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பிரபாகரன் வரவேற்புரையாற்றினார். பாலகிருஷ்ணன், தர்மராஜ் முன்னிலை வகித்தனர். துரைமணி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இதில் வாசகர் வட்ட நிர்வாகிகள் தசரதன், அமலா செல்வராஜன், ஜெகநாதன், வீரமணி ஆகியோர் நன்றி உரை வாழ்த்தினர். திருவந்திபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்தில் பீகார் சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மாலையை வெற்றி பெற்றதை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினார். கொடைக்கானல் மலைப்பகுதியில் தடைகளை மீறி பாறைகள் உடைக்கப்பட்டதால் கனரக வாகனத்தை பறிமுதல் செய்து பாறைகளை உடைத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பள்ளங்கி கோம்பை செல்லும் பகுதியில் உள்ள தனியார் நிலத்தில் பாறைகளை வெடி வைத்து குவியல் குவியலாக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக கனரக வாகனங்களை இங்கு பயன்படுத்தி வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கொடைக்கானல் வருவாய் அதிகாரிகள் அப்பகுதியில் நேரில் ஆய்வு நடத்தி பாறைகளை உடைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்து 50,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். தொடர்ந்து அனுமதி இல்லாமல் கொடைக்கானல் மலைப்பகுதிகள் இயக்கப்படும் கனரக வாகனங்கள் மற்றும் பாறைகள் உடைத்தால் அவர்கள் மீது கனிம வளத்துறை சார்பில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் தெரிவித்துள்ளார். சென்னை தனியார் ஹோட்டலில் ICL Fincorp நிறுவனம் பாதுகாப்பானது தனது புதிய பத்திரங்கள் வெளியீட்டை அறிவித்தது. சென்னை தனியார் ஹோட்டலில் ICL Fincorp நிறுவனம் தனது புதிய பாதுகாப்பான திரும்ப பெறக்கூடிய மாற்ற முடியாத கடன் பத்திரங்கள் பொது வெளியீட்டை அறிவித்தது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் வழக்கறிஞருமான அனில்குமார் பேசும்பொழுது, இந்த வெளியீட்டின் மூலம் பெறப்படும் நிதி ICL Fincorp நிறுவனத்தின் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்கவும் வாடிக்கையாளர் பங்குதாரர்கள் சேவைகளின் தரத்தை மேம்படுத்தவும் முக்கிய பங்காற்றும் எனவும், தற்பொழுது எங்கள் நிறுவனம் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட 10 மாநிலங்கள் வலுவான முன்னிலையில் செயல்படுகிறது என்றும், மேலும் ரிசர்வ் வங்கியின் விதிமுறைக்கு உட்பட்டு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். கடலூர் அடுத்த நொச்சிக்காடு கிராமத்தில் ஊர் மக்கள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் அடுத்த தியாகவல்லி, ராசாப்பேட்டை, நொச்சிக்காடு பகுதியில் 450 ஹெக்டேர் விவசாய நிலங்களை சிப்காட் விரிவாக்கத்திற்கு கையகப்படுத்த அரசாணை வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நொச்சிக்கடா கிராம மக்கள் சார்பில் ஊர் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இனிவரும் காலங்களில் தனியார் தொழிற்சாலைக்கு நிலம் கொடுக்கக்கூடாது என ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விருதுநகரில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற தலைப்பில் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற தலைப்பில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசினார். தொடர்ந்து விருதுநகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பீகாரில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மக்கள் 200 இடங்களை பாஜக வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழகத்திலும் 2026 பெருவாரியான இடங்களை பாஜக பெறும் என தெரிவித்தார். பெரம்பலூரில் தலைவர் நல்லசிவம் தலைமையில் தமிழ்நாடு உள்ளாட்சி நிதி தணிக்கை பணிமன்றம் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூரில் தலைவர் நல்லசிவம் தலைமையில் தமிழ்நாடு உள்ளாட்சி நிதி தணிக்கை பணிமன்ற மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 1/4/2003க்கு பின்பு பணியில் சேர்ந்த அரசு பணியாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரியும், உதவி இயக்குநர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு ஏற்படும் காலி பணியிடங்களை அடுத்தடுத்துள்ள கீழ்நிலை பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மெல்வின் ஜோன்ஸ் லயன் சங்கம் சார்பாக ரத்தம் சர்க்கரை பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மெல்வின் ஜோன்ஸ் லயன் சங்கம் சார்பாக கொங்கு நகர் பகுதியில் மாபெரும் இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை முகாம் ஒருங்கிணைப்பாளர் சரவணமுத்து தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA மற்றும் கொங்கு நகர் பகுதி கழக செயலாளர் PKM முத்து ஆகியோர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டனர். மற்றும் மெல்வின் ஜோன்ஸ் லயன் சங்க பொறுப்பாளர்கள், கொங்கு நகர பகுதி கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் இரத்த பரிசோதனை செய்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டத்தில் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் 2.35 கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு முடிவுற்ற திட்டப் பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் புவனகிரி மற்றும் காட்டுமன்னார் கோயில் ஊராட்சி ஒன்றியங்களுக்குட்பட்ட வீரமுடையநத்தம், வடக்கு திட்டை, குறியாமங்கலம், கள்ளிக்காடு, சீமுட்லூர், கொல்லிமலை, லால்பேட்டை, ஆயங்குடி ஆகிய பகுதிகளில் 2.35 கோடி மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பேசும்பொழுது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்திடவும் தமிழ்நாடு அரசினால் அவ்வப்போது அறிமுகப்படுத்தப்படும் திட்டங்கள் பயன்கள் பொதுமக்களை சென்றடையும் வகையில் பல்வேறு துறைகள் மூலம் அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியம் புஞ்சை தளவாய்ப்பாளையம் ஊராட்சி ரெட்டிப்பாளையம் சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியம் புஞ்சை தளவாய்ப்பாளையம் ஊராட்சி ரெட்டிப்பாளையம் சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஆர்வத்தோடு பங்கேற்ற பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, வீட்டு வரி, குடிநீர் வரி, சொத்து வரி, பட்டா சிட்டா மாறுதல், ஆதார் முகவரி மாற்றுதல், கலைஞர் கனவு இல்லம் விண்ணப்பம் மற்றும் மருத்துவ முகாம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். முகாமில் கலந்து கொண்ட திமுக ஈரோடு மத்திய மாவட்ட முன்னாள் அமைச்சர் தோப்பூர் வெங்கடாச்சலம் பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.